ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால காலையிலே டிஃபன் பண்ணலாமேன்னு சொல்லி சுட சுட இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆனியன் சாம்பார். இது வந்து சின்ன வெங்காயம் நிறைய போட்டு வச்சேன் ஆனியன் சாம்பார். வேறு காயெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணல. கூடவே பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி. அப்புறம் ஒன்று பண்ணேன். டை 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 மாமா பஜ்ஜி மிளகா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு மிளகாயை நாலாக கட் பண்ணி பஜ்ஜி சுட்டாச்சு. கூடவே பஜ்ஜி மிளகா நிறையாவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்னமும் இருக்குது பஜ்ஜி போட்டது போக. இந்த மிளகாயில் பஜ்ஜியை தவிர வேறு என்ன பண்ண முடியும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதுதான் காலையில் எங்கள் வீட்டில் டிஃபன் எல்லாம் தயாராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். நாங்கள் வீடியோ போட்ட உடனே ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு பேர் லைக் பண்ணுவாங்க, அவங்களுக்கு thank பண்ணிக்கிறேன்.